உறவுகள் அனைவருக்கும் நன்றி. என்ன வணக்கம் சொல்லி தானே தொடங்கணும், நன்றி சொல்லி தொடங்குறீங்க அப்படின்னு யோசிக்கிறீங்களா? கடந்த வகுப்புல கிராட்டிடியூட் ஜேர்னல் அப்படின்னு ஒரு எக்ஸசைஸ் உங்களுக்கு கொடுத்திருந்தோம். அப்ப இயற்கைக்கு, இறைவனுக்கு, நம்மை சுற்றியுள்ள பல மனிதர்களுக்கு, நம்முடைய வாழ்க்கையில நமக்கு கிடைத்த நல்ல விஷயங்களுக்கு எல்லாத்துக்கும் நீங்க நன்றி சொல்லியிருப்பீங்கிற நம்பிக்கையோட நான் இந்த நிகழ்ச்சியை நன்றி சொல்லி தொடங்குறேன். ஏன்னா நீங்க இந்த இத்தனை வாரங்கள் இத்தனை பகுதிகளை நீங்க பார்த்துட்டு இந்த பகுதி வரைக்கும் வந்திருக்கிறதுலயே எனக்கு சந்தோஷம்தான். ஏன்னா வகுப்பு என்பது ஒரு பெரிய கடல், நாம கத்துக்கணுங்கிற ஆர்வம், அதற்காகவே உங்களுக்கு எனக்கு என்னுடைய நன்றி. வாழ்க்கையில நாம எப்ப அடுத்தவங்களுக்கு நன்றி சொல்ல ஆரம்பிச்சிட்டோமோ அப்பவே நம்ம அடுத்தவங்கள்ட்ட உள்ள நல்லதெல்லாம் பார்ப்போம். எப்ப நல்லதையா பார்க்க ஆரம்பிச்சிட்டோமோ அப்பவே நம்ம கிட்ட ஒரு மகிழ்ச்சி இருக்குங்க. எல்லாருக்கும் மகிழ்ச்சி அவசியம். இந்த மகிழ்ச்சி விதவிதமா இருக்குங்க. ஆனா சைக்காலஜிஸ்ட் என்ன பண்றாங்க, இந்த மகிழ்ச்சியை மூணா பிரிக்கிறாங்க. ஒன்னு பிளஷர், இன்னொன்னு பேஷன், மூணாவது பர்பஸ். இந்த மூன்று அடிப்படையில மகிழ்ச்சி கிடைக்கிறதா சைக்காலஜிஸ்ட் பிரிக்கிறாங்க. பேஷன் பர்பஸ் எல்லாம் பத்தி நம்ம பின்னாடி பார்ப்போம். இப்ப நம்ம அந்த பிளஷர் அப்படிங்கிற ஒரு பகுதியில மட்டும் கவனம் செலுத்தலாம் நான் நினைக்கிறேன். அது என்ன பிளஷர் அப்படின்னா, இந்த உலகத்துல நமக்கு நிறைய சிக்கல்கள், கஷ்டங்கள், பிரச்சனைகள், வருத்தங்கள், சோகங்கள், டென்ஷன், டிப்ரெஷன் அப்படிலாம் இப்ப விதவிதமா வார்த்தைகளை பயன்படுத்துறோமா இல்லைங்களா? இது எல்லாம் இருக்குங்க. ஆனா இது எல்லாத்துல இருந்தும் உடனடியா சின்ன சின்ன சந்தோஷங்கள் நம்ம வாழ்க்கையில கிடைக்குது. சின்ன சின்ன சுகங்கள் வாழ்க்கையிலே அங்கும் இங்கும் கொட்டி கிடக்கு அப்படின்னு என்னவளே அப்படிங்கிற ஒரு படத்துல ஒரு அழகான பாடல். முழு முடிஞ்சா போய் யூடியூப்ல முழுசா அந்த பாட்டை பாருங்க, அதுல நிறைய செய்திகள் இருக்கும். இருந்தாலும் இந்த இடத்துல நான் அந்த ஒரு வரி எனக்கு ஞாபகம் வருது. ஏன்னா வாழ்க்கை முழுசும் நமக்கு சின்ன சின்ன சந்தோஷங்கள் கிடைக்குது. ஏதோ ஒரு பெரிய விஷயத்தை சாதிச்சா மட்டும்தான் சந்தோஷம் அப்படின்னு அர்த்தம் இல்லைங்க. மகிழ்ச்சி என்பது சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கு. இந்த சின்ன சின்ன விஷயங்கள்ல காணக்கூடிய சந்தோஷத்தை தான் பிளஷர்னு சொல்றாங்க. கண்டிப்பா ஒவ்வொரு மனுஷனுக்கும் இந்த Pleasant activities அப்படிங்கிறது அவசியமாகுது. இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்டைல இருக்கும். நான் இப்போ உங்களை கேட்கிறேன், நீங்க வேணா யோசிச்சு பாருங்களேன். நீங்க என்ன மாதிரி சின்ன சின்ன மகிழ்ச்சியான நடவடிக்கைகளை மேற்கொள்கிறீர்கள் அப்படின்னு யோசிக்கிறேன். அது எதுவா வேணா இருக்கலாம். ஆடுறது, பாடுறது, ஓடுறது, சிரிக்கிறது, ஃப்ரெண்ட்ஸோட பேசுறது, ஏதாவது பிடித்த உணவை உண்பது, பிடித்த விளையாட்டை விளையாடுவது, இப்படி நீங்க ஏதாவது ஒண்ணு யோசிச்சு பாருங்களேன், உங்களுக்கு என்னென்னலாம் சொல்லி. நீங்க என்னவெல்லாம் செய்றீங்க உங்களை மகிழ்ச்சி படுத்திக் கொள்வதற்காக, அல்லது எதை செஞ்சாலாம் நீங்க மகிழ்ச்சியா ஃபீல் பண்றீங்க அப்படின்லாம் யோசிச்சீங்கன்னா ஒரு பெரிய லிஸ்ட் கிடைக்குங்க.
இதை வச்சு உலகத்துல பெரிய ஆராய்ச்சி எல்லாம் நடந்திருக்குங்க. மகிழ்ச்சியாக எல்லாருங்கிறத விட குறிப்பா ஆபீஸ் கோயர்ஸ், அலுவலகத்தில் வேலை பார்ப்பவர்கள் அவங்களுடைய ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறதுக்கு என்ன மாதிரி பிளஷர் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் மேற்கொள்கிறார்கள் அப்படின்னு ஒரு ஆராய்ச்சி பண்றாங்க. அந்த ஆராய்ச்சியின் மூலமாக பல விஷயங்களை நமக்கு தெரிவிக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல இந்த ஆராய்ச்சி நடக்குது. ஒரு பெரிய ரிசர்ச் வந்து பண்றாங்க. இந்த ரிசர்ச் மூலமா நமக்கு சில விஷயங்களை தெரிவிக்கிறாங்க. இதுல என்ன ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயம் அப்படின்னு சொன்னா, அவங்க அது ஒவ்வொன்றுக்கும் ஒரு பர்சன்டேஜ் போட்டு அந்த ஆய்வை மேற்கொள்வாங்க. ஏன்னா ஆய்வுனாலே அப்படித்தானே, சும்மா குத்து மதிப்பா இல்லையா? அதுல எண்பத்தி ஓரு பர்சன்ட் வாங்கி ஃபர்ஸ்ட் பிளேஸ் பெரும்பாலான அலுவலகத்தில் வேலை பார்க்கிறவங்களுக்கு டக்குனு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயமா அல்லது ஸ்ட்ரெஸ் பஸ்டரா எதிரா இருக்கு அப்படின்னு பார்த்தா, பக்கத்துல உள்ளவங்களோட ஒரு அஞ்சு நிமிஷம் ஏதோ ஒரு சேட் பண்றது, ஒரு ஜாலியா ஒரு ஜோக் அடிச்சு பேசுறது, இந்த விஷயங்கள் தாங்க. ஏன்னா இந்த உலகத்துல மனிதர்களுக்கு அடுத்த மனிதர்களோடு பேசுவது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். Man is a social animal இல்லையா? அதனால சோ நமக்கு மற்ற மனிதர்களோட பேசுறது இந்த விஷயங்கள் எல்லாம் இருக்கும். அப்புறம் ரெண்டாவது இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு அறுபத்தெட்டு பர்சன்ட் போல காஃபி, டீ அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு சாப்பிட்டு அது டக்குனு ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட், ஒரு எனர்ஜி கிடைக்கும் அப்படின்னு போனீங்களா? இந்த மாதிரி விஷயங்கள் இப்படி வரிசையா நிறைய விஷயங்களை பட்டியலிடுறாங்க. இந்த எல்லா விஷயங்களையும் நாம கவனம் செலுத்த வேண்டியது என்னன்னா, கொஞ்சம் ஹார்ம்லெஸ்ஸான ஆக்டிவிட்டிஸா பார்த்துக்கங்க. அதாவது நம்ம உடலுக்கு மனதுக்கு தீங்கு செய்யாத பக்க விளைவுகள் இல்லாத நடவடிக்கைகளா இருந்தது. ஒரு வாக் போயிட்டு வர்றது அப்படின்னு ஒண்ணு இருக்கும். மதிய இடைவேளையில ஒரு லஞ்ச் பிரேக்னா டக்குன்னு ஒரு கொஞ்சம் தூரம் ஆபீஸ்ல இருந்து முடிஞ்சதுன்னா அல்லது ஆபீஸ்க்குள்ளேயே கொஞ்சம் தூரம் நடந்துட்டு வர்றது அப்படிங்கிற மாதிரியான விஷயம் கூட ஒரு பிளஷர் ஆக்டிவிட்டி தான். சோ இதெல்லாம் செய்யலாம்ங்க. இதுலயே இன்னும் நிறைய சிக்கல்கள் இருக்கு. என்னன்னா, சில விஷயம் பிளஷரா இருக்கும், ஆனா அதை செஞ்சதுக்கு அப்புறமா நம்ம மைண்ட் கொஞ்சம் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணும். நீங்க இப்ப பிளஷர்னா சின்ன சின்ன சுகங்கள்னு சொல்லிட்டேன். தமிழ்ல அதுலயே வேற ஒரு வார்த்தையும் இருக்கா இல்லையா? சிற்றின்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை குறிக்கிறது மட்டுமே இல்லை, கொஞ்சம் அல்ப சந்தோஷம்னு கூட வச்சுக்கலாம். அல்லது இது மாதிரி நமக்கு செஞ்சதுக்கு அப்புறம் இப்படி சந்தோஷப்பட்டிருக்க கூடாதோ அப்படின்னு கூட நம்ம நினைக்கலாம். இத கூட அதே ரிசர்ச்ல வகைப்படுத்தி இருக்கிறாங்க. என்ன சார் அப்படி ஒரு வகைப்படுத்தி இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஆஹ் இப்போ உதாரணமா நம்ம மியூசிக் கேட்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து ரேங்கிங் கொடுக்குறாங்க. பிளஷர் ஆக்டிவிட்டிஸ் என்னென்ன, மனிதர்கள் சந்தோஷமா இருக்கிறதுக்காக மேற்கொள்ளக்கூடிய இந்த நடவடிக்கைகள் என்னென்னு ஒரு ரேங்கிங் போடுறாங்க. அந்த ரேங்கிங்ல ஒரு பன்னெண்டு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. அதே பன்னெண்டு பாயிண்ட் என்ன பண்றாங்க, அதை செஞ்சா குற்ற உணர்ச்சி அடைகிறாங்களா, கில்ட் ஃபீலிங் வருதா அவங்களுக்குங்கிற அடிப்படையிலேயே ரேங்கிங் போட்டிருக்கிறாங்க.
இந்த குற்ற உணர்ச்சியில நம்பர் ஒன்ல எது இருக்கோ அது இந்த பக்கம் கடைசியில இருக்கும் மகிழ்ச்சியில. மகிழ்ச்சி Pleasant activities ல எது முதல் இடத்துல இருக்கோ அது குற்ற உணர்ச்சியில கடைசியில தான் இருக்கு. உதாரணமா லிசனிங் மியூசிக், அதுதாங்க பிளஷர் ப்ளஷர் ஆக்டிவிட்டிஸ்லயே நம்பர் ஒன். ஏன் அப்படின்னா நாம அந்த முதல் இடத்துல எந்த தொந்தரவும் இல்லாம நம்ம பாட்டுக்கு பாட்டு கேட்கணும். இன்னும் சொல்ல போனா அடுத்தவங்களுக்கும் தொந்தரவு இல்லாம கேட்டா எந்த குற்ற உணர்ச்சியும் இருக்காதா இல்லையா? மியூசிக் கேட்கறதுங்கிறது அவ்வளவு மகிழ்ச்சியான விஷயங்க இந்த உலகத்துல. அதனால எந்த பின்விளைவுகளும் பெருசா இருக்க போறது இல்லை. ஆனால் நம்முடைய மனம் உடனடியா ஒரு மகிழ்ச்சி அடையும், ஒரு இன்ஸ்டா. ஏன்னா இன்னைக்கு எல்லாமே இன்ஸ்டா தானே இல்லைங்களா? இன்ஸ்டன்டா வேணும் நமக்கு. அதனால உடனடியா ஒரு மகிழ்ச்சி வேணும்னா ஒரு சின்ன ஒரு மியூசிக் கேட்டீங்கன்னா அப்படி ஒரு பூம் அப்படின்னு கிடைக்குங்க. எனக்கு கூட அப்படிதாங்க நடந்திருக்கு. என்னுடைய வாழ்க்கையில பதின் பருவத்துல நான் வந்து பலவிதமான உளவியல் சிக்கல்களுக்கு ஆளான போது, எல்லாருக்கும் வர்ற பிரச்சனை தான் வச்சுக்கோங்களேன், வயசு கோளாறு போமா இல்லைங்களா? பட் எங்க வீட்டுல ரொம்ப அப்படியே பயங்கரமா ஒழுக்கமா வளர்த்துட்டதுனால நமக்கெல்லாம் அந்த ஃபீலிங் வரக்கூடாதே, நமக்கு அந்த எண்ணங்கள் பாலியல் எண்ணங்கள்லாம் வரக்கூடாது அப்படின்னு எல்லாம் நான் ரொம்ப ஓவரா அதை போட்டு குழப்பிக்க ஆரம்பிச்சதுனால அது இயற்கை, அது வரத்தான் செய்யும், வயசுக்கு வந்தா ஆட்டோமேட்டிக்கா வரணுமா இல்லையா அப்படின்னு இருந்தாலும் நமக்கு அப்படி ஒரு ஃபீலிங், நம்ம வேற என்ன செய்யறது அப்படின்னு ரொம்ப கன்ஃபியூஷன் ஆகி நான் ரொம்ப நல்ல பையன், எனக்கு அப்படி யோசிக்க கூடாது. ஆனா அந்த சிந்தனை வருது, வரும்போது அந்த இன்பமும் இருக்கு. ஆனா அந்த ஃபீல் வந்ததுக்கு பிறகு என்ன ஆகுதுங்க, ஒரு குற்ற உணர்ச்சியும் வருது. இதுல ரொம்ப சிக்கி தவிச்ச போது என்ன செய்யறதுன்னு தெரியல. அப்போ ஒரு நாள் எதேச்சியா அப்படி வீட்டுல நம்ம ஹால்ல அப்படி ஏதோ ஒரு வேலை பார்த்துட்டே இருக்கும்பொழுது டிவியை கிராஸ் பண்ணும்பொழுது டிவியில ஒரு பாட்டு, ஓ சென்யோரிட்டா அப்படின்னு ஒரு பாட்டுங்க. அந்த பாட்டை கேட்ட உடனே அப்படியே மூஞ்சில ஒரு பிரைட்டு, ஏதோ ஒரு யூனிக் வாய்ஸ், ஒரு வித்தியாசமான ஒரு குரல், இது வரைக்கும் நான் கேட்காத ஒரு குரலா, ஒரு தனித்துவமான குரலா இருந்தது. உடனே அந்த பாட்டை கவனிச்சு பாக்குறேன். அப்புறம் அந்த பாட்டை பாடினது யாருன்னு தேடுறேன். அவர் பாடின மத்த பாடல்கள் எல்லாம் ஏற்கனவே கேட்டிருக்கிறேன். என்ன விளையாடி என்ன விளையெல்லாம் ஃபேமஸா இல்லையா? அந்த பாடகர் Unnikrishnan, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் என்ன பண்றேன், எங்க அம்மா கிட்ட போய், அம்மா அம்மா எனக்கு ஒரு வாக்மேன் வாங்கி கொடுக்குறியான்னு கேட்டேன். அப்ப வந்து ஞாபகம் இருக்கு நல்லா எனக்கு, கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரெண்டாயிரம் நினைக்கிறேன். ஐவா அப்படின்னு ஒரு கம்பெனியினுடைய வாக்மேன் எண்ணூறு ரூபா அப்ப அதை வாங்கினேன். அதை வாங்கி உன்னிகிருஷ்ணனுடைய பாடல்களா நைன்டி கேசட்ஸ். எங்க காலத்துல இப்ப இருக்கிற சிடி பென்டிரைவ் நம்ம எல்லாம் நீங்க எல்லாம் வேற லெவல் மெமரி கார்டெல்லாம், அப்ப எல்லாம் வெறும் கேசட் தான். சிக்ஸ்டி நைன்டின்னு ரெண்டு விதமான கேசட்ஸ் கிடைக்கும். அதுல தொண்ணூறு நிமிஷம் ஓடக்கூடிய கேசட்டுக்கு பேர் நைன்டி கேசட். அதுல போட்டு ஒரு நாலு கேசட் வெறும் Unnikrishnan பாட்டா பதிஞ்சு எனக்கு எப்பவெல்லாம் மைண்ட் ஒரு மாதிரி இருக்கோ அதை அந்த வாக்மேன்ல போட்டு கேட்க ஆரம்பிச்சேன் நண்பர்களே. என்னுடைய மன பிரச்சனைகள் எல்லாம் மறைந்து போனது. நான் என்னுடைய லைஃப்ல அடுத்த கட்ட முன்னேற்றத்தை நோக்கி நகர்ந்தேன். இந்த விஷயம் சத்தியமா Unnikrishnan உக்கு தெரியாது. தெரிஞ்சிருந்தா ஒருவேளை கவுன்சிலிங் ஃபீஸ் வாங்கியிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஆனா நான் என்ன நினைக்கிறேன், எனக்கு அந்த பாடலை கேட்ட பொழுது மகிழ்ச்சியா இருந்ததுன்னா, நான் இங்க உங்களுக்கு அண்டர்லைன் பண்றேன், பாட்டு கேட்கிறவங்க எல்லாருக்கும் மகிழ்ச்சியா இருக்காது, Unnikrishnan பாட்டு கேட்கிறவங்க எல்லாருக்கும் மன சங்கடங்கள் தீராது. நீங்க அதை நம்பணும். நீங்கள் எதை நம்புகிறீர்களோ அதுதான் உங்களுக்கு மன மருந்தாக அமையும். நான் அதை நம்புனேன், இந்த விஷயத்தை புடிச்சுக்கிட்டேன், இப்படி இருந்தா என்னுடைய சிக்கல்லாம் தீருதுன்னு நான் நம்ப ஆரம்பிச்சேன். எனக்கு அது தொடர்ந்து பலன் கொடுத்தது. ஆராய்ச்சியிலையும் முதல் இடத்துல அந்த மியூசிக் தான் இருக்கு. நான் ஏன் இந்த ஹார்ம்லெஸ்ங்கிற வார்த்தையை உங்களுக்கு சொல்றேன்னா, உதாரணத்திற்கு அதே பட்டியல்ல Pleasant activities ல பன்னெண்டு ஆக்டிவிட்டியில பதினோராவது இடத்துல இருக்கிறது ஸ்மோக்கிங், புகைப்பிடித்தல். ஆனா குற்ற உணர்ச்சியில முதல் இடத்துல இருக்கிறது அதே புகைப்பிடித்தல் தான். அப்படின்னா என்னங்கன்னா, இன்னைக்கு நம்ம ஆளுகளுக்கு அப்படிலாம் இருக்கிறது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா நான் புகைப்பிடிச்சா தப்பு அப்படிங்கிற காலம்லாம் போக, நான் புகைப்பிடிக்கிறேன் பப்ளிக்ல நின்று, நான் புகைப்பிடிக்கிறதுனால புகைப்பிடிக்கும் பழக்கமே இல்லாத வேறொருவர் இந்த ரோட்ல நிக்கிறாரு, என்னுடைய அந்த சிகரெட்ல இருந்து போகிற புகை அவரை தாக்கி அவருக்கு கேன்சர் வரும். எவ்வளவு கொடுமை இல்ல? தப்பு பண்றது நானு, தண்டனை அனுபவிக்கிறது வேற யாரோ. ஆனா அந்த பொறுப்பு கொஞ்சம் கூட இல்லாம நம்ம என்னங்க பண்றோம்னா, குற்ற உணர்ச்சியே இல்லாம பப்ளிக்ல நின்று தம் அடிக்கிறோங்க. இந்த இடத்துல நான் ஏன் இதை சொல்றேன்னு சொன்னா, ஆய்வாளர்கள் ஈஸியா சொல்லிடுறாங்க என்னன்னா, உங்களுக்கு குற்ற உணர்ச்சி இல்லைன்னா அந்த ப்ளஷர் ஆக்டிவிட்டிஸை நீங்க நல்லா என்ஜாய் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. ஆனா இப்ப அப்படி சொல்ல முடியாது. ஏன்? சமூக பொறுப்புன்னு ஒண்ணு பார்க்கணுமா இல்லைங்களா? பல பேர் என்ன பண்றாங்க, எதை செஞ்சாலும் அவனுக்கு எந்த ஃபீலிங்குமே இல்லை அப்படின்னு தட்டி விட்டு போய்கிட்டே இருக்கிறான். எனக்கு என்ன, எவனோ எக்கடா கிட்ட போறாங்க. அப்படி இருக்கிறது நல்ல மகிழ்ச்சி இல்லைங்க. நாமும் மகிழ்ச்சியா இருக்கணும், மத்தவங்களும் மகிழ்ச்சியா இருக்க வைக்கணும். அதனால குற்ற உணர்ச்சி இல்லாதங்கிற வார்த்தையை நான் பயன்படுத்த மாட்டேன். நான் என்ன உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன்னா, உங்களுடைய ப்ரெஷர் ஆக்டிவிட்டிஸ் எப்படி இருக்கலாம்னா, நான் என்னுடைய உடலுக்கோ மனதுக்கோ மற்றவர்களுடைய உடலுக்கோ மனதுக்கோ தீங்கு விளைவிக்காத செயலை செய்து மகிழ்ச்சி அடையணும். இதுதாங்க அடிப்படை. சோ எனக்கும் எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, மற்றவங்களுக்கு எந்த தொந்தரவும் இருக்கக்கூடாது. இப்ப நான் பாட்டு கேட்கிறேன், நான் பாட்டு கேட்கறதுனால எனக்கு தொந்தரவா இல்லைங்கிறது இல்லை, அதுக்காண்டி லவுட் ஸ்பீக்கர்ல வச்சு பாட்டு கேட்கக்கூடாதுங்க. ஏன்? என் பக்கத்துல பயணம் செய்பவருக்கு அது தொந்தரவாக அமையும். அப்ப அது நல்ல மகிழ்ச்சி இல்லை, எனக்கு மட்டும்தான் கேட்டுக்கணும். இது மாதிரி மகிழ்ச்சிய நாம சின்ன சின்ன ஆக்டிவிட்டிஸை நிறைய பிளான் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க எவ்வளவு மகிழ்ச்சிகரமான ஆக்டிவிட்டிஸ் வச்சுக்கிறீங்களோ அவ்வளவு நல்லது.
நான் காலையில எந்திரிச்சேன் அப்படின்னா எந்திரிச்ச உடனே அப்படி ஜம்முன்னு ஒரு காஃபி டீ சாப்பிட்டுட்டு பேப்பர் படிக்க உட்காருவீங்க. எனக்கு பேப்பர் படிக்கிறதுங்கிறது ஒரு முக்கியமான ஹாபி. இதை தினந்தோறும் பழக்கமா வச்சிருக்கிறேன். கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு ஏழாவது எட்டாவது படிக்கிற காலத்துல இருந்து பேப்பர் படிக்க ஆரம்பிச்சிட்டேன் தொடர்ந்து. எங்க வீட்டுல அதனால எனக்காக மட்டுமே செய்தித்தாள் வாங்குகிற ஒரு வழக்கம் உண்டு. இப்ப என்ன ஒரு நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு வயசு வச்சுக்கோங்க. இத்தனை ஆண்டுகளாக தொடர்ந்து படிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். எனக்கு அது காலையில ஒரு பழக்கம். அதுலயே என்னன்னா என்னோட அண்ணன் எல்லாம் கிண்டல் பண்ணுவாரு, இவ்வளவு டிகிரி படிச்சதுக்கு அப்புறமும் இன்னும் ஏபிசிடி எழுத்துப்படி படிக்கிறான் பாரு அப்படின்னு. ஏன்னா ஒரு முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் நிதானமா முதல் வரியிலேருந்து கடைசி வரி வரைக்கும் முழுசா அந்த பேப்பரை படிப்பேன். இன்னொருத்தருடைய பேப்பரை ஓசி வாங்கி படிக்க மாட்டேன், இன்னொருத்தர் படிக்கும் போது படிக்க மாட்டேன். தனியா எனக்குன்னு ஒரு பேப்பரை காசு கொடுத்து வாங்கி வச்சு முழுசா அப்படி விரிச்சு வச்சுதான் படிக்கணும் எனக்கு. இதெல்லாம் நீங்க செய்யறதுக்காக சொல்லல, நான் இப்படித்தான்னு சொல்றது என்னன்னா, இந்த பழக்கம் எனக்கு மகிழ்ச்சியை தருகிறது. பேப்பர் படிக்கிறதுனால சைடு எஃபெக்ட் வருமா சார்? இப்ப வந்து பேப்பரே படிக்கிறதே சந்தோஷமா இல்லைன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு நல்ல நியூஸ் கூட வரமாட்டேங்குது, எல்லாம் பிரச்சனையான நியூஸாவே இருக்கு. இருந்தாலும் அதுல இருந்து சில உலக நடப்புகளை தெரிஞ்சுக்கணுங்கிற என்னுடைய ஆர்வம் எனக்கு மகிழ்ச்சியை தருகிறது. இப்ப நீங்களும் உங்க வாழ்க்கையில எந்த சிக்கல் வந்தாலும் நீங்கள் அதிலிருந்து டெம்பரரியா எஸ்கேப். ஏன்னா முதல்ல நீங்கள் மகிழ்ச்சியான மனநிலைக்கு வரணும், அதற்கு பிறகுதான் நீங்க பர்மனண்டா மகிழ்ச்சி ஆக முடியும். அதனால அந்த சிக்கல்ல இருந்து உங்களை விடுவித்துக் கொள்ளக்கூடிய ஒரு சின்ன ஒரு வெளிப்பாட்டுக்காக என்ன பண்ணுங்க, ஒரு டெம்பரரியான ஒரு பிளஷர் ஆக்டிவிட்டிய தயவு செஞ்சு பிராக்டிஸ் பண்ணுங்க. இந்த உலகத்தில் எல்லா உயிர்களும் மகிழ்ச்சியாகத்தான் இருக்க விரும்புகிறதுன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேங்க. அதை மனிதர்கள் நிச்சயமா சில சின்ன சின்ன மகிழ்ச்சியான ஆக்டிவிட்டிஸை உங்க கையில வச்சுக்கங்க. இந்த மகிழ்ச்சியான சம்பவங்கள் தான், ஒரு நடவடிக்கைகள் தான் தொடர்ந்து நீங்கள் பிராக்டிஸ் பண்ணும் பொழுது அதை எப்ப செஞ்சாலும் உடனடியா உங்களுக்கு ஒரு எனர்ஜி, ஒரு மகிழ்ச்சி கிடைச்சிரும். அதன் மூலமாக உங்க லைஃபை நீங்க தொடர்ந்து மகிழ்ச்சியா வச்சுக்கலாங்க. அடுத்த கிளாஸ்ல இதோட இன்னொரு டெக்னிக்கையும் சொல்லி தரேன். நன்றி.